ப்ரெக்னன்சியில் வீட்லேயே Water Break ஆயிடுச்சு, அதாவது பனிக்குடம் பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. பதட்டம் அடைய வேண்டாம், ஏன்னா அது ரொம்ப காமனான விஷயம். அது நிறைய பேருக்கு வீட்டிலேயே பனிக்குடம் நீர் தானாவே உடஞ்சு போகும். அந்த பனிக்குடம் நீர் உடஞ்ச உடனே நிறைய வேலைகள் செய்யறது, ரொம்ப ஹெவியான வேலைகள் செய்யறது, ரொம்ப மேலே கீழே ஏறி ஏறி இறங்குறது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. Because எந்த அளவுக்கு கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆயிருக்குன்னு தெரியாது. சிலப்போ கார்டு முன்னாடி இருந்துச்சுன்னா அந்த கார்டே ப்ரொலாப்ஸ் ஆயிடும். எவ்வளோ ஏர்லியாக உங்களால் ஹாஸ்பிட்டலில் ரீச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஏர்லியாக ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆகிறது அவசியம். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பேட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ that எந்த அளவுக்கு லீக் ஆயிருக்கு அப்படின்றத உங்கள் டாக்டர் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. பேடு இல்லை அப்படின்னா டார்க்கான அண்டர்வேர் போட்டுட்டு போங்க. நீங்கள் போகும்போது பதட்டத்தில் உங்கள் ஃபைலை மறந்துட்டு போயிடாதீங்க. ஸோ பம்பியான ரோட்ஸை அவாய்ட் பண்ணிட்டு எந்த ரோட்ல கொஞ்சம் பம்ப் கம்மியாக இருக்கோ அது வழியாக எவ்வளோ சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போங்க. இது போன்ற ஃபேக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நான் டாக்டர் அகிலா திரு. Thank you.